Best best best.
வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பிரச்சாரத்தை மதுராந்தகத்தில் தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். அன்று பகல் பிற்பகல் அவர் வந்து கூட்டத்தில் நடந்து கொள்ள கலந்து கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய சார்பாக தமிழகத்தில் நடைபெறுகிற மக்கள் விரோத அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதற்காக முதல் பிரச்சார கூட்டத்தை துவக்க இருக்கிறார்கள்.
எத்தனை மணிக்கு சார்?
சார், முதல் பிரச்சார கூட்டம் ரொம்ப முக்கியமான பிரச்சார கூட்டம். ரொம்ப குறிப்பா என்டிஏல இணைய வைக்கக்கூடிய கட்சிகளை பத்தின அறிவிப்பும் வெளியாகும்னு சொல்லிருக்காங்க. சோ யாரை எதிர்பார்க்கலாம் சார்? குறிப்பா டிடிவி தினகரன் இணையரா?
இருபத்தி மூணாம் தேதி மேடையில் நீங்க அதை பார்க்கலாம்.
இல்ல, எத்தனை மணி எத்தனை மணிக்கு சார் மீட்டிங்?
ஆமா, எல்லா தலைவர்களும் மேலே மேடையில் இடம் பெறுவார்கள்.
சார், அதிமுக முதற்கட்ட தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்திருக்காங்க. பாஜக கூட்டணியில இருக்கிறோம். திமுக வந்துட்டு இது எங்களுடைய எங்களுடைய தேர்தல் வாக்குறுதி, ஈ அடிச்சாங்க, Copy copy அடிச்சிருக்காங்கன்னு சொல்லி.
Xerox copy.
அப்படி சொல்ல முடியாது. ஏற்கனவே மதிப்புக்குரிய இபிஎஸ் அவர்கள் ஏற்கனவே கடந்த தேர்தலில் வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தருவோம்னு சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு இப்போது அதான் ஐநூறு ரூபாய் கூட்டி ரெண்டாயிரம் ரூபாய்னு அறிவித்திருக்கிறார். அதை ஈ அடிச்சாங்க காப்பி நம்ம சொல்ல முடியாது. அவருடைய தேர்தல் அறிக்கையை சொல்லியிருக்கிறார்கள். அது தேர்தல் அறிக்கையில சொன்னதான் ஈ அடிச்சாங்க காப்பின்னு சொல்றது அது சரியாக இருக்காது. எந்த அறிக்கை இருந்தாலும் மக்கள் மனதில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகிறது. அதை தான் நிச்சயமாக உணர்த்தணும்.
சார், மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் ஓசூர் விமான நிலைய திட்டத்துக்கு அனுமதி மறுத்திருக்காங்க. இது சம்பந்தமா?
இல்ல, அது வந்து அனுமதி எங்கேயுமே மறுக்கல. அதுல சில விளக்கங்கள் கேட்டிருக்காங்க. எடுத்த உடனே மறுப்பு என்று சொல்ல முடியாது.
சார், உங்க கூட்டணியில தேமுதிக இடம்பெறுமா?
இருபத்தி மூணாம் தேதி உங்களுக்கு பதில் கிடைக்கும்.
Right right right.